ஹாய், அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ரம்யா. இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். இன்றைக்கி வீடியோ போட கொஞ்சம் லேட் ஆகி போச்சு. சரி, இன்றைக்கி நான் என்ன பேச போகிறேன் தெரியுமா? டிவி சீரியல் பற்றி பேச போகிறேங்க. அப்படி என்னங்க, எதுவும் பர்டிகுலராக சீரியல் வச்சு கதை சொல்ல போகிறீங்களான்னு கேட்டிங்கன்னா அப்படிலாம் இல்லை. ஏன்னா இப்போ எல்லா சீரியலும் ஒரே கதை தானே. என்னோட ஒரு சில மனக்குமுறல்களுக்கு கொட்டிக்கிறேன் நான். இப்போ அந்த காலத்தில் நம்மளாம் சீரியல் பார்த்துருப்போம். நம்ம அம்மாலாம் சீரியல் பார்க்கும்போது நம்மளும் உட்காந்து ஒரு சில நாடகம்லாம் பார்த்துருப்போம், அப்படி தானே? இப்போ உள்ள நாடகத்தெல்லாம் பாருங்களேன், பார்க்குற மாதிரியா இருக்குது. எல்லா சீரியல்லையும் ஒரே கதை. புது சீரியல் வருதுன்னு சொல்லி ப்ரோமோ போட்டாலே அந்த சீரியல் கீழே போய் கமெண்ட்டு படிங்களேன், காமெடியாக இருக்கும். என்ன பண்ணுவோம், இதாவது ரெண்டு பொண்டாட்டி கதை இல்லாத சீரியலாக இருக்கட்டும் அப்படிங்கிறாங்க. அப்படி ஆகிப்போச்சு. எல்லா சீரியல்லையும் ஒரு ஹீரோவுக்கு 2 பேர், ஒன்று ரெண்டு மனைவியாக இருக்கட்டு, அதாவது ஒரு ஹீரோவுக்கு 2 பேர் அடிச்சுக்கிறாங்களாம். இல்லைன்னா அதாவது இப்போ மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா பழைய சீரியல்லாம் இந்த மாதிரி நம்ம பார்க்கவே முடியாது. பழைய சீரியல்லாம் அவ்வளோ அருமையாக இருக்கும். சின்ன வயசில் நம்ம பார்த்தா மெட்டி ஒலியாக இருக்கட்டு, அலைகள், அப்புறம் நாதஸ்வரம், குலதெய்வம், கல்யாண வீடு, அதுக்கப்புறம் வேறு என்ன சீரியல்லாம், கோலங்கள், செம்ம சீரியலுங்க அதெல்லாம். அதெல்லாம் இந்த பெண்களை ஒரு முன்னுதாரணமாக பெண்கள் எப்படி இருக்கணும், அவங்க என்ன மாதிரி போல்டாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்கான சீரியலாக அந்த இது. மெட்டி ஒலி சான்ஸே இல்லை. அந்த பொம்பளை பிள்ளைங்களை வச்சுக்கிட்டு ஒரு அப்பா தான் பிள்ளைங்களை எப்படி கடத்துகிறாங்க, அவங்க வாழ்க்கையில் வர ப்ராப்ளம்ஸ், அதை தந்தையார் இவர் எப்படி சால்வ் பண்ணுறாரு, அவங்க ஃபேமிலி எப்படி இருக்குது, ஐயோ அது ரியாலிட்டிக்காக இருக்குங்க அந்த சீரியல்லாம். அப்புறம் வேறு என்ன சீரியல், அப்புறம் ஆனந்தம். எனக்கு ஞாபகம் இருக்கிறதுல அந்த சீரியல் தான் பார்த்துக்கோங்க. இப்போ இருக்கிற சீரியல்லாம் அச்சோ கடவுளே, சீரியலாக எடுக்கிறீங்க நீங்கங்கிற மாதிரி இருக்குது. ஒரு சில சீரியல்ஸ் நல்லா இருக்குங்க, நான் ஒத்துக்கிறேன். இந்த Zee Tamilல அண்ணா சீரியல் சூப்பர், அது வந்து நல்லா போயிட்டுருக்கு. இது வரைக்கும் எந்த இதுவும் இல்லை, அப்படியே ஃபேமிலி அதுவும் கொண்டு வந்து அப்படியே சூப்பராக போயிட்டுருக்கு. ஓகே. கார்த்திகை தீபம் ரொம்ப எக்ஸ்பர்ட் பண்ணி ஏமாந்து சீரியல்னால் எனக்கு கார்த்திகை தீபம் தான். உண்மையை சொல்லுங்கள், நீங்களுமே கார்த்திக்காக மட்டும்தானே சீரியல் பார்க்குறீங்க? ஆமாம் தானே? கதைக்காண்டி யாராவது சீரியல் பார்க்குறீங்களா? இல்லை இல்லை, நிறைய பேர் கார்த்திகா அவங்க அந்த ஆக்டர் கார்த்திகா அவங்கள பிடிச்சி போய் தான் எல்லோரும் சீரியல் பார்த்தீங்க. செம்பருத்தியில் நம்ம அவங்கள திடீர்னு மிஸ் பண்ணிட்டோம். அதனால் இந்த சீரியல் வராங்கன்னொடனே அவ்வளோ குதூகலமாக அந்த சீரியல் பார்க்க ஆரம்பித்து லாஸ்ட்டில் இப்போது அவங்களுக்காக மட்டுமே சீரியல் பார்க்கணுங்கிற மாதிரி ஆகிப்போச்சு. கதை இதுலேயும் அந்த சேம், இந்த ஒருத்தவங்களுக்கு இன்னொருத்தவங்க ஆசை, இன்னொருத்த மனைவி இன்னொருத்த கணவர் மேலே இன்னொரு பொண்ணு ஆசைப்படுற மாதிரி. என்னையா சீரியல் எடுத்து கொஞ்சம் கொஞ்சம் கூட லாஜிக்கே இல்லை. இந்த மாதிரி போயிட்டு கதை இல்லாமல் ஜவ்வாட்டம் இழுக்கிற மாதிரி இருக்குது. அதுவும் ஸ்டார்டிங்கில் கார்த்திக்கு அம்மா வேறு ஒருத்தவங்க உள்ள வர காமிச்சாங்க, அவங்கள வர காணோம். இனி அவங்கள எப்போ கொண்டு வருவாங்கன்னு தெரில. அதை வச்சு என்ன கதை இழுக்க போகிறான்னு சுத்தமாக எனக்கு புரியலை.
சீரியலை கொலை பண்ணுறீங்க பார்த்துக்கோங்க. அப்புறம் மிந்திலாம் நம்ம சாமி நாடகம்லாம் பார்த்தீங்கன்னா வாரத்துக்கு ஒருக்கா போடுவாங்க, ஞாபகம் இருக்கா? வேலன், சூலம், அப்புறம் ராஜராஜேஸ்வரி, இந்த மாதிரி சீரியல் தான் எனக்கு ஞாபகம் இருக்குது. இந்த சீரியல் தான். அதுமாதிரி பேய் நாடகமும் வாரத்துக்கு ஒருக்கா தான் போடுவாங்க. vijay TV வெள்ளிக்கிழமை நைட்டு 9 மணிக்கு ஒரு நாடகம் போடுவோம். என்னமோ இருக்கு ஒரு நாடகம் போடுவோம் பாருங்க, ஐயோ செம்ம பயமாக இருக்கும். அப்புறம் ஜென்மம் XXX அது ஒரு நாடகம் உண்டு. ஐயோ அதெல்லாம் பேய் நாடகம், அதெல்லாம் வாரத்துக்கு ஒருக்கா போடுவான். இப்போ அது வந்து அந்த வாரம் போடுவானா அப்படியே எப்படா வரும் பார்ப்போம் அப்படிங்கிற மாதிரி இருக்கும் பார்த்துக்கோங்க. இப்போ அப்படி இல்லை, இப்போ எல்லா சீரியல்லையும் டெய்லி சாமி வருது, டெய்லி பேய் வருது. அவங்களுக்கு மட்டும் எப்படி தான் சாமி உடனே உடனே காது கொடுத்து கேட்டு உடனே உடனே எல்லாம் காப்பாற்றி விடுதோ தெரில. நம்மளும் தான் உளுந்து உளுந்து கும்பிடுறோம், உளுந்து உளுந்து வேண்டுறோம், கோயில் கோயிலாக போகிறோம். நம்மளெல்லாம் சாமி எட்டி பார்க்க மாட்டேங்க பாருங்களேன். அதுலேயும் பாருங்க சாமி பேய் எல்லாம் ஒரே சீரியலில் கண்டினியூட்டியாக தான் இருக்குது. ஓகே, சிரிக்கிறதா தானே தெரியல. அவ்வளோ உண்மையிலேயே இப்போல்லாம் சீரியல்லாம் லாஜிக்கே இல்லாமல் போயிட்டு மக்களுக்கே வெறுத்து போச்சு அப்படிங்கிற மாதிரி போச்சு. இப்போ vijay TV புதுசாக ஒரு சீரியல் வருது பார்த்துக்கோங்க. கண்மணி அன்புடன் ஒரு சீரியலாக. ஆனால் 2 ஃப்ரெண்ட்ஸை காமிக்கிறாங்கல்ல, நீங்கள் வேணால் பாருங்கள், கண்மணி அன்புடன் போட்டிருக்காங்க. அப்போ ஹீரோ பேர் அன்பு தான், அன்பு தான். என் கெஸ்ஸிங் அதான், ஹீரோ பேர் அன்பாக இருக்கும். அந்த அன்பு வச்சு 2 பேருக்கும் பிரச்சனை வருதா இல்லையான்னு பாருங்களேன். ஆரம்பிக்கும்போது நல்லா ஆரம்பிக்கிறான், அப்படியே அப்புறம் கொண்டு போக போக என்ன ஆகுதோ தெரியல, என்ன பேய் பிடிக்குதோ தெரியல, டேரக்டருக்கு கதையை மாற்றி விட்டுறாங்க. இப்போது நம்ம சன் டிவியில் விரும்பி பார்த்த அந்த திருமுருகன் அவங்களோட சீரியல்லாம் இப்போ வர்றதில்லை, ஏன்னு தெரில. அந்த பழைய சீரியல்லாம் கலைஞரில் போட்டுட்ருக்காங்க. நான் ஃபோனில் ஃபேஸ்புக்லலாம் நைட்டு உட்காந்துனா பழைய பழைய சீரியல் தான். கோலங்களே மெட்டி ஒலி, திருமதி செல்வம் செம சீரியலு, திருமதி செல்வம், இந்த மாதிரி பழைய சீரியல்லாம் ஃபேஸ்புக்கில் போட்டு விடுவாங்க. நான் நைட்லாம் உட்காந்து அதைத்தான் பார்ப்பேன். அப்படி நீங்கள் இப்போ உள்ள சீரியல்லாம் பார்க்க மாட்டீங்களா அப்படின்னு கேட்காதீங்க, பார்ப்பேன் நான். vijay TV Siragadikka ஆசை அந்த சீரியல் பார்ப்பேன். அதுவும் ரொம்ப கடுப்பாக இருக்குது, ரொம்ப கதையே இல்லாமல் சும்மா எதையோ போட்டு இழுத்துட்டு போன மாதிரியே இருக்குது. தப்பு பண்ணுறவங்களும் மாட்ட மாட்டேங்கிறாங்க, இவங்களுக்கும் ஒரு நல்லது நடக்க மாட்டேங்குது. அப்படியே கொஞ்சம் ஸ்லோ, ரொம்ப ஸ்லோவாக போன மாதிரி இருக்குது பார்த்துக்கோங்க. மற்றபடி ஆனால் டெய்லி அந்த சீரியல் பார்ப்பேன். டெய்லி காலையில் பார்த்துருவேன். இப்போ தான் டிவி யூடியூப்லேயே ப்ரோமோ மாதிரி எல்லாம் போட்டு விட்டுறாங்கல்ல, கட் பண்ணி கட் பண்ணி ஓட விட்டு அதை பார்த்து கதை தெரிஞ்சுக்கிறது. வேறு நான் vijay TVலலாம் அந்த வீட்டுக்கு வீடு வாசப்படின்னு ஒரு சீரியல் போட்டான். நம்மளும் ஃபேமிலி ஸ்டோரியாக இருக்கும்போது பார்த்தா அது கிரிமினல் ஸ்டோரியாக இருக்குது. ஸோ கடவுளே, எனக்கு தெரிஞ்சு நாட்டு நடப்பு வச்சு சீரியல் எடுக்கல. இந்த நீ சீரியலை பார்த்து எல்லோரும் மாறிடுவாங்க. ஒரு சீரியலை பார்த்து இந்த எப்படிலாம் குடும்பத்தை கெடுக்கணும், எப்படிலாம் மற்றவங்கள பிரச்சனையில் மாட்ட வைக்கணுன்ட்டு புதுசு புதுசாக ஐடியா கொடுக்குறாங்க. இனி மற்ற குடும்பத்துலேயும் அந்த மாதிரி இங்கே நடக்க ஆரம்பிச்சிடும். கவலைப்படாதீங்க, அந்த மாதிரி கூடிய சீக்கிரம் நடக்குங்க, சந்தேகமே கிடையாது அதில். அப்புறம் மாரி சீரியல் எனக்கு அதான் சொன்னேன்ல, இதெல்லாம் வாரத்துக்கு ஒருக்கா தான் சாமி சீரியல் வரும். அவ்வளோ இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா வாரத்துக்கு சூலம்லாம் 2 நாள் போடுவான்ல, சனி ஞாயிறு 2 வாட்டி போடுவான்னு நினைக்கிறேன், சரி ஞாபகம். ஆனால் வாரத்தில் அப்படி தான் போடுவாங்க, வீக்கெண்டில் தான் போடுவாங்க. சூலம், வேலன், ராஜராஜேஸ்வரி. அது ஒவ்வொரு சீரியல் முடியாத முடியாத அந்த ஒரு சீரியல் வரும். ஒரே மாதிரி ஒரே நேரத்தில் அந்த சீரியல்லாம் வராது. இதில் இல்லை, டெய்லி சாமி, டெய்லி பேய், இந்த மந்திரவாதிலாம் மோகினின்னு ஒன்று அனுப்பி விடுவாங்க பாருங்களேன் மாரி சீரியலில். ஐயோ கடவுளே, அவ்வளோ காமெடியாக இருக்கும். கொஞ்சம் மோகினி பையன் இந்த அந்த வந்து வா அருகில் வால வர்ற மாதிரி அந்த பொம்மையில் வச்சு ஒரு சீன் வந்துச்சு பாருங்க. எனக்கு அந்த சீனை பார்த்துட்டு டேய் இதுக்கு அந்த வா அருகில் வா படத்தோட பொம்மையே எவ்வளவோ மேலே அப்படிங்கிற மாதிரி ஆகிப்போச்சு. இந்த மாதிரி சீரியல்லாம் சை சாகடிக்கிறீங்க, சத்தியமாக சொல்கிறேன். எனக்கெல்லாம் இந்த பழைய சீரியல்லாம் திரும்ப வராதா? பழைய டேரக்டர்லாம் திரும்ப இப்போ எடுக்கிறாங்களான்னு தெரியல. நான் சன் டிவியில் எந்த சீரியலுமே பார்க்குறதில்ல. ஆமாம், சன் டிவியில் எந்த சீரியலும் பார்க்குறதில்ல. நான் எப்போ இந்த திருமுருகன் அவங்க சீரியல் எடுக்கிறத சீரியல் வரலையோ அதான் இப்போ நான் கண்டினியூவாக நாங்கள் பார்க்குறது பார்த்தீங்கன்னா அந்த குலதெய்வம், நாதஸ்வரம், இதைத்தான் தொடர்ந்து பார்த்துட்ருந்தோம். கல்யாண வீடு அதோட முடிஞ்சிச்சு சீரியல். கஷ்டமாக இருக்குது. அவங்களாம் திரும்ப சீரியல் எடுத்தால் அவங்க எடுக்கிற சீரியல் இது வரைக்கும் எதுலேயுமே நீங்கள் ரெண்டு பொண்டாட்டி கதை பார்க்கவே முடியாது. ஃபுல்லாக ஃபேமிலி கதையாக தான் இருக்கும். அவ்வளோ எமோஷ்னலாக ஒவ்வொருத்தவங்க ஆக்டிங்கும் அவ்வளோ நல்லாயிருக்கும். இன்னொன்று யாரும் மேக்கப் போட மாட்டாங்க. அப்போ அந்த காலத்து சீரியல்லாம் பாருங்கள், யார் அதிகம் மேக்கப் போட்டிருப்பா? இப்போ உள்ள சீரியலை பாருங்கள், ச்சே நம்மளுக்கே தோணுச்சே நம்மளும் நடிக்க போயிடலாம் போலக்க, எவ்வளோ அழகாக மேக்கப் போட்டுறாங்கய்யா, எவ்வளோ மேட்சிங் மேட்சிங்காக சேலை கட்டிக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி தொங்கட்டம் போட்டுக்கிட்டு கழுத்தில் இருக்க நெக்லஸை மாட்டிக்கிட்டு ஹேர் ஸ்டைல்லாம் அப்படி இருக்குது அப்படிங்கிற மாதிரி தோணுது. இப்போ உள்ள சீரியல்லாம் பார்த்தா அவ்வளோ அழகாக மேக்கப் போடுறாங்க. இப்போ உள்ள சீரியல்லாம் அப்படி இல்லை. நம்ம நான் பார்க்கும்போது நம்ம நார்மலாக நம்ம ஃபேமிலி எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருக்கும் அப்போ உள்ள சீரியல்லாம். வேறு சீரியலை பற்றி என்ன சொல்ல, அதே கதை, ஒரே கதை எல்லா சீரியல்லையும் வரும், ஒரே கண்டென்ட் எல்லா சீரியல்லையும் வரும். திரும்ப திரும்ப கல்யாணம் பண்ணுறாங்க. முந்தியெல்லாம் ஹிந்தி சீரியலில் தான், ஹிந்தி சீரியல், ஹிந்தி டபுள் சீரியல் பாலிமரில் போடுவாங்கள்ல, அந்த சீரியலில் தான் ஒருத்தவங்க திரும்ப திரும்ப அதே கணவன் மனைவி திரும்ப திரும்ப கல்யாணம் பண்ணுவாங்க. இப்போ அதே ட்ரெண்டிங் நம்ம தமிழ் சினிமாவிலையும் வந்துடுச்சு, நம்ம தமிழ் சீரியல்லையும் வந்துடுச்சு பார்த்துக்கோங்க. திரும்ப திரும்ப கல்யாணம் பண்ணிக்கலாம், காசு இருந்தால் கல்யாணம் பண்ணிக்கலாம், டேரக்டர் சொன்னால் கல்யாணம் பண்ணிக்கலாம், அவ்வளோதான் அப்படிங்கிற மாதிரி ஆகிப்போச்சு பார்த்துக்கோங்க அந்த சீரியல். வேறு சீரியலை கலாய்க்கிறதுக்கு என்ன இருக்குது?
இப்போதைக்கு கலாய்க்கிறதுக்கு எதுவும் இல்லை. இன்னொன்று, எங்கள் அம்மாலாம் சீரியல் பார்த்தோன்னா, இவன் ஏன் இப்படி தாடி வச்சுட்டு வரான்வேன், தாடியே வலிச்சு போட்டு தான் வந்தேன் அப்படிலாம் எங்கள் அம்மா கிட்ட திட்டிட்டு கிடப்பாவ. இப்படி தாடி வச்சுட்டு வரான் நல்லாவா இருக்கு, அதை வலிச்சு போட்டு தான் வந்தான்னே அப்படிம்பாங்க. இன்னும் நான் சொல்வேன், நம்ம வீட்டில் அழுதோன்னு வச்சுக்கோங்களேன், பொம்பளை அழுதா வீடு வழங்குமா, இப்படி உட்காந்து அழுதுட்டு இருக்கேன் அப்படின்னு திட்டுறாங்க. அதே சீரியலில் 4-5 பொம்பளைங்க சேர்ந்து அழுகுறாங்க, அவங்கள பற்றி இவங்களும் அழுகுறாங்க. இது என்ன லாஜிக்? நம்ம ஒரு லேடி அழுதா வீடு இது ஆகுது, விருத்தி ஆகாது, நல்லதில்லை அப்படின்னு சொல்கிறாங்க. நடு வீட்டில் டிவியை போட்டு வச்சுட்டு உட்காந்துருக்குறோம். அந்த டிவியில் 4 பொம்பளை குடும்பத்தோடு சேர்ந்து ஒப்பாரி வைக்கிறீங்க. அப்போ வீடு வழங்க மாட்டேன். நீங்கள் சொல்லுங்கடி, இது எந்த விதத்துல நியாயம்? நான் கரெக்டாக தானே கேட்குறேன், நான் தப்பாக எதுவும் கேட்டேனா? கரெக்டு தானே? இது சொன்னால் திட்டுறாங்கய்யா, கடுப்பாக இருக்குது. வேறு அதுலேயும் பாருங்களேன், சீரியலெல்லாம் அது வந்து வில்லிங்க பிளான் பண்ணும்போது ஹீரோ ஹீரோயின்ஸ்க்குலாம் அது தெரியாது. ஆனால் ஹீரோ இல்லை ஹீரோயின்ஸ் ஏதாவது வில்லிங்களை கவுத்துக்கு ஏதாவது பிளான் பண்ணாங்கன்னா அது மட்டும் வில்லிங்களுக்கு கரெக்டாக தெரிஞ்சது, கரெக்டாக வந்து ஒட்டு கேட்டுடுறாங்க. எல்லா சீரியலும் அதே கூத்து. அது ஒவ்வொரு சீரியலில் வர எல்லா சீனுமே மாற்றி மாற்றி ஒவ்வொரு சீரியலையும் எடுத்துடுறாங்க. இன்னொன்று, ஹீரோ இப்போ நார்மலாக ஹீரோக்கு தலையில், ஹீரோ ஹீரோயின் யாரோ தலையில் அடிபட்டுட்டுனாலே, அடிபட்ட மாதிரி ப்ரோமோ வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், கீழே கமெண்ட்டு போய் படித்து பாருங்களேன், இனி இவங்க எல்லாம் மறந்துடும், இனி முதல்ல இருந்து ஆரம்பிங்க அப்படிங்கிறாங்க. ஏன்னா மக்களே கதையை வந்து கெஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ கதைலாம் மக்கள் வந்து கெஸ் பண்ணாத மாதிரி கதை எடுங்க. இப்போல்லாம் மக்களே கதையை கெஸ் பண்ணிடுறாங்க. ஆரம்பிக்கும் நல்லா ஆரம்பிப்பான், போகும்போது பாரு மொக்கையா வேறு அப்படிம்பாங்க. அந்த மாதிரி இருக்குது. ஆனால் நான் ரொம்ப வருத்தப்படுறது கார்த்திகை தீபம் சீரியல் தான். நான் ரொம்ப ரொம்ப வருத்தமாக இருக்குச்சு, அந்த சீரியல் எப்படி வரும்னு நினச்சேன். இப்போ என்ன கார்த்திக்காக எல்லோரும் பார்த்துட்டு இருக்காங்க, நானும் பார்த்துட்டு இருக்கேன், அவ்வளோதான். வேறு சீரியல்லாம் நம்ம இப்போதைக்கு பார்க்குறதில்ல. இப்போ ஒரு சில ஹிந்தி டபுள் சீரியல்லாம் வருது, அதெல்லாம் பார்க்கலாம். இப்போ யாரடி நீ மோகினி சீரியல் இருக்குல்ல, அந்த சீரியலே அந்த இப்போது வந்து அது என்ன சீரியல் அது, நம்ம அபி அண்ட் பிரக்யா நடிச்சிருப்பாங்க, அதில் அபி இருப்பாங்கள்ல. இப்போ ஒரு சீரியலில் வந்துட்டுருக்கே Zee Tamil இல், நீ வருவாய் எனவா, சீரியல் பேர் கூட ஞாபகம் இல்லை. அந்த சீரியல் தான் ஃபஸ்ட்டு ஹிந்தியில் வந்துச்சு. அதை பார்த்து தான் யாரடி நீ மோகினி சீரியல் டப் பண்ணி Zee Tamil இல் போட்டாங்க. அந்த அப்படியே கதை கொண்டு வந்திருக்கலாம். இவங்க நம்ம தமிழுக்கு ஏற்ற மாதிரி ஸ்டோரியை மாத்துறேன்னு மாற்றி கொண்டு போய் லாஸ்ட்டில் என்னென்னமோ பண்ணி சொதப்பி அந்த சீரியலை பாருங்களேன், எல்லா இடத்துலையும் சாமியெல்லாம் வராது. இந்த சீரியலில் சாமியை தவிர வேறு எதுவுமே வராது. சாமி அந்த அந்த மாதிரி இருக்குது. இன்னொன்று, அப்புறம் இது 4 பிள்ளைங்கள வச்சுட்டு ஒரு சீரியல் உண்டு. நம்ம கணேஷ் வெங்கட்ராமன் சீரியல், நினைத்தேன் வந்தாயா சீரியல் கூட மறந்து போச்சு பார்த்தீங்களா? பேரை கூட நான் வச்சுக்கல. ஜஸ்ட் வந்து ப்ரோமோ பார்க்குறதோட சரி. அந்த சீரியலில் பார்த்தீங்கன்னா ஹீரோயினை மாற்றியாச்சு. அந்த ஹீரோயினா ரொம்ப நல்லா இருந்தாங்க. இப்போ ஹீரோயினை மாற்றியாச்சு. மேபி ஏன்னு தெரியல. சரி பார்ப்போம். இப்போ போக சீரியலை வீட்டில் பார்ப்பாங்க, பார்க்கும்போது நம்ம அப்படி சைடில் பார்த்துக்க வேண்டியது. இல்லைனா வீக்லி வீக்லி ப்ரோமோ போட்டே நம்மளாம் ஞாயிற்றுக்கிழமை ஆனால் vijay TVயில் ப்ரோமோ போடுவான் 10 மணிக்கு. அதை பார்த்து அந்த வாரம் என்ன கதை வரும்னு கண்டினியூ பண்ணி தெரிஞ்சு வச்சுக்கிட்டு அப்படியே வச்சிடணும். சீரியல் பார்த்து டைம் வேஸ்ட் பண்ணக்கூடாது. சீரியல் பார்க்குற இன்ட்ரெஸ்ட்டே போயிடுச்சு மேக்ஸிமம். முந்திலாம் நிறைய சீரியல் பார்ப்பேன் உட்காந்து. இப்போ சீரியல் அப்படியே கம்ப்ளீட்டாக குறைச்சதுக்கப்புறம் தான் மைண்டு நல்லா ஃப்ரீயாக இருக்கியா. சீரியல் நீங்களும் சீரியல் பார்க்குறதெல்லாம் குறைச்சிக்கோங்க. உங்கள் மனசும் மைண்டும் அவ்வளோ ஃப்ரீயாக இருக்கும், பார்த்துக்கோங்க. சரியா? குறைச்சிக்கோங்க, ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ சீரியல்லாம் பார்க்காதீங்க, தயவு செஞ்சு பைத்தியம் பிடிச்சிரும். யாருமே சீரியல்லாம் அவ்வளோ பார்க்காதீங்க, சரியா? சரி, நான் ரொம்ப நாள் இதை பற்றி பேசணும் இருந்தேன், அதான் பேசிகிட்டே வீடியோ ரொம்ப லென்த்தாக போயிட்டு நினைக்கிறேன். ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ஜாய்மெண்ட்டாக தான் இருக்கும். சரி, ஓகே, நாளைக்கு இன்னொரு கண்டென்ட்டோட சந்திப்போம். இடையில கொஞ்சம் கொஞ்சம் குக்கிங் வீடியோலாம் கொஞ்சம் கொஞ்சம் போடுறேன். நேரமே போக மாட்டேங்குங்க வீட்டில் தான். கொஞ்சம் குக்கிங் பண்ணுறதெல்லாம் வீடியோ எடுத்து வச்சுக்கிட்டு அப்பப்போ உட்காந்து எனக்கு எடிட் பண்ணவும் தெரியாது. ஏதோ அரையும் குறையாமல் எடிட் பண்ணி போடுறேன். ஏதோ அட்ஜஸ்ட் பண்ணி பாருங்கள், சரியா? போக போக நிறைய ரெசிபிஸ்லாம் புதுசு புதுசாக ட்ரை பண்ணி போடுறேன். இல்லை நீங்கள் எதுவும் ட்ரை பண்ண சொன்னீங்கனாலும் அந்த ரெசிபி நான் ட்ரை பண்ணி சேனலில் போடுறேன். அதுவும் எனக்கு ஒரு பொழுதுபோக்கு பார்த்தீங்களா? அது மாதிரி அது நீங்கள் எனக்கு டாஸ்க் கொடுக்குற மாதிரி டாஸ்க்கை நான் செய்கிற மாதிரி அப்படி இருக்கணும் அந்த ரெசிபிலாம். ஓகேவா? அவ்வளோ கஷ்டமான ரெசிபியாக போடுங்க. பொருள் கிடைக்குனாலும் தேடி பிடிச்சி அலைஞ்சி திரிஞ்சாவது அதுக்கான திங்ஸை வாங்கிட்டு கொண்டு வந்து அந்த ரெசிபி எப்படின்னு செஞ்சு போட்டுடுறேன். ஓகேவா? ஓகே, நாளைக்கு இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you, bye.